நீங்கள் வாசித்திருக்கலாம், அதாவது மும்பை தாக்குதலின் தலைவன் LET லஸ்கரின் நிறுவனர் ஹஃபீஸ் சயீத், அவர் கிளார்க் ஆவார். அதைவிட பெரிய அளவில் தாராளமான பணிகள் நடத்துகிறார். பாக்கி தீவிரவாதி அவர் கொல்லப்பட்டார் என்று நேற்று இன்று பல பத்திரிகைகளில் செய்தி வருகிறது. அவரது புகைப்படம் வைத்து செய்தி வருகிறது. அவரது மருமகன் ரஹ்முல்லா, அவரை அபுகத்தால் என்று அழைக்கிறார்கள், அவரும் கொல்லப்பட்டார் என்று கூறப்படுகிறது. அதனுடன் தொடர்புடையதாக நான் சில விசாரணைகள் நடத்தினேன். புரிந்து கொள்ள முடிந்தது, அபு கத்தால் அவர் கொல்லப்பட்டார். ஹஃபீஸ் சயீத் இன்னும் லாகூரில் அந்த மத்திய சிறையில் தங்கியுள்ளார். காரணம், மத்திய சிறையில் தங்க 2-3 நோக்கங்கள் உள்ளன. முதல் நோக்கம், அவர்களுக்கு தெரியும் இவர் வெளியே வந்துவிட்டால் இந்த அறியப்படாதவர் இவரை தாக்குவார். அதனால் பாதுகாப்பாக லாகூர் சிறைக்குள்ள இருக்கிறார். இவரை பல முறை பாகிஸ்தான் அரசாங்கம் அங்குள்ள நீதிமன்றம் விடுவித்தது. ஆனால் சர்வதேச அழுத்தமும் இந்தியாவின் அழுத்தமும் அனைத்தும் சேர்ந்த பிறகு இவரை மீண்டும் பிடித்து உள்ளே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதன் நோக்கம் என்ன என்று கேட்டால், பாகிஸ்தானுக்கு தெரியும், இவர் வெளியே வந்துவிட்டால் எங்கேயாவது வைத்து இவரை தாக்குவார்கள். எப்படி இந்த அபு கத்தாலை தாக்கினார்கள்? நாம் ஹாலிவுட் திரைப்படம் பார்ப்பது போல் அதைவிட பெரிய விதத்தில் நடந்தது. பயங்கரமான த்ரில்லிங் முறையில நடந்தது. அதை பற்றி சமூக ஊடகங்களில் இப்படி வந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் முன்னாள் டிஜிபி வைத் கூறியுள்ளார், வெல் டன் பாய்ஸ் என்ற முறையில் ட்வீட் செய்துள்ளார். அதாவது இது நான் அங்குள்ள பத்திரிகையாளர்களிடம் இந்த நிகழ்வு அதாவது நடந்தது ஜலம் என்று கூறப்படும் ஒரு மாவட்டத்தில், அதன் நகர்ப்புற பகுதியில், அதாவது பஞ்சாப் லாகூர் அந்த பகுதியில் உள்ளது. அங்கு இவரது ஊராகும். இந்த அபு கத்தால் என்று கூறப்படும் கொல்லப்பட்ட இந்த தீவிரவாதியின் ஊராகும். ஹஃபீஸ் சயீத்தின் ஆதரவாளரும் ஆவார். ஹஃபீஸ் சயீத்தை பார்க்க லாகூர் சிறைக்குள் செல்லும் போது இந்த ஜலம் மாவட்டத்தில் இந்த நிகழ்வு நடந்தது. இவர் வீட்டிலிருந்து வெளியேறினார். ஒவ்வொரு நாளும் மாலை சுமார் 8 மணி முதல் இரவு இந்த நேரம் வரை, ஏனெனில் முஸ்லிம்களின் ரமலான் பருவம் நடக்கும்போது அவர்கள் அதை முடித்த பிறகுதான் இவரை பார்க்க செல்கிறார்கள். நோன்பு மற்றும் பிரார்த்தனைகளும் நடக்கும். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் இவர் ரமலான் பிறகு மாலையில தான் ஹஃபீஸ் சயீத்தை பார்க்க செல்கிறார். இல்லையெனில் ஒவ்வொரு நாளும் ஹஃபீஸ் சயீத்தை காலையில் இவர் வந்து பார்த்து பேசி திட்டங்கள் தயாரிக்கிறார் என்று பாகிஸ்தான் லாகூரில் உள்ள பத்திரிகை சிறை அதிகாரிகளை குறிப்பிட்டு ரிப்போர்ட் செய்துள்ளது. அதேபோல் இந்த நிகழ்வு நடக்கும்போது அங்குள்ள சாட்சிகளையும் அங்குள்ள போலீசாரையும் குறிப்பிட்டு அங்குள்ள பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்துள்ளன, எப்படி இந்த அபுல் கத்தாலை கொன்றார்கள் என்று. இந்த அபு கத்தாலுக்கு 3 கான்வாய் வாகனங்கள் உள்ளன அவரது பாதுகாப்பு. இவை அனைத்தும் பாகிஸ்தான் அரசாங்கம் வழங்குவதாகும். இந்த கான்வாய் வாகனங்கள் மூன்றும் அவர்கள் பயன்படுத்துவது SUV ஆகும். மிக வேகமாக செல்ல வேண்டியதற்காக இந்த SUV வாங்கி கொடுத்திருப்பது பாகிஸ்தான் அரசாங்கம் அல்ல, அதற்கான நிதி லஷ்கர் ஏ தொய்பா ஆகும். இந்த அபு என்று கூறப்படும் நபர் சுமார் 600 பேரை இந்தியாவில் கொல்லுவதற்கு நேரடியாக ரகசிய திட்டங்கள் நடத்தியவர் ஆவார். இந்த அபு லஷ்கர் ஏ தொய்பாவின் இதே போன்ற செயல்பாடுகளின் தலைவர் ஆவார்.
அதாவது அதன் தலைவர் ஆவார். இவர் இந்தியாவில் தாக்குதல் நடத்துவது அல்லது இராணுவத்தை தாக்குவது அல்லது கொலை செய்வது, குண்டு வெடிப்பு செய்வது போன்ற திட்டங்கள் இந்த அபு கத்தால் கடந்த சில ஆண்டுகளாக செய்து வருகிறார். மிக சமீபத்திய நிகழ்வு உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். இந்து புனித யாத்திரை மையத்திற்கு சென்ற வண்டி ஒரு சிறிய பஸ் ஆகும். அதனுடன் தொடர்புடையதாக சுமார் 34 பேர் கடுமையாக காயமடைந்தனர். 7 பேர் கொல்லப்பட்டனர். இந்த ரிஜூருக்கு செல்லும் வழியில் இந்த 3 தீவிரவாதிகள் பஸ்ஸின் ஓட்டுநரை தாக்கினர். தாக்கிய பிறகு இந்த வண்டி புரண்டது. புரண்ட பிறகு அதற்குள் சிறு குழந்தைகள் கூட, அதாவது 3 மற்றும் 4 வயது குழந்தைகள் அவர்களை தாக்கினர். அன்று தீவிரவாதிகள் இருந்தவர்கள் இந்த அபு கத்தாலின் உத்தரவின் பேரில்தான். அதன் தொலைபேசி உரையாடல்கள் மற்றும் திட்டங்கள் அனைத்தும் இந்திய அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ளது. அதன் பேரில் அபு கத்தால் என்று கூறப்படும் நபரை சர்வதேச தீவிரவாதியாக அறிவித்துள்ளது. ஆனால் இவர் பாகிஸ்தானில் மிகவும் சுதந்திரமாக நடக்கிறார். பல வழக்குகளிலும் பல குண்டு வெடிப்புகளிலும் முன்பு இருந்த பஸ் என்று கூறப்படும் இடத்தில் அங்கு நடந்த தாக்குதல்களும் உள்ளிட்ட இவரை பல முறை இந்திய அரசாங்கம் இவரை கைது செய்ய கோரியது. ஆனால் கொடுக்கவில்லை. அதேபோல் நாம் கூறும் அறியப்படாதவர்கள் அவர்களே பல முறை இவரை கண்டுபிடித்து இவரை அழிக்க முயற்சித்துள்ளனர். அப்போதெல்லாம் இது வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த செயல்பாடுதான் மிகவும் வெற்றிகரமான செயல்பாடு என்று கூறப்படுகிறது. அதாவது அபு திடீரென அவரது வீட்டிலிருந்து வெளியேறி இந்த ஜலம் நகரத்தின் அருகிலுள்ள அந்த பகுதியில் செல்லும் போது 3 கான்வாய் வாகனங்கள் உள்ளன. இவர்கள் ஏன் SUV பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கான காரணத்தை கூறலாம். திடீரென யாராவது தாக்க வந்தால் வேகமாக வண்டியை ஓட்டிச் செல்ல வேண்டியதற்காக இவர்கள் SUV பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இவர்களிடம் இந்த புல்லட் ப்ரூஃப் SUV பயன்படுத்துவதற்கான நிதி இல்லை. சில நேரங்களில் அது பாகிஸ்தானிலே கிடைக்காது அல்லது பயன்படுத்துவார்கள். நடந்த நிகழ்வு அதன் பற்றி அங்குள்ள பத்திரிகைகள் கொடுப்பது எப்படி என்று கூறலாம். கவனமாக கேளுங்கள். 3 வண்டிகள், அதாவது நடுவில் அபு கத்தால் என்று கூறப்படும் தீவிரவாதி பயணம் செய்யும் வண்டி, அதற்குள் ஒரு பாதுகாப்பு காவலர் உள்ளார். பாகிஸ்தான் அரசாங்கத்தின், அதாவது ஸ்பெஷல் கமாண்டோ, நாம் NSG என்று கூறுவது போல் அவர்களின் ஸ்பெஷல் கமாண்டோ ஆகும் இந்த குழு அதற்குள் உள்ளது. பின்னால் வண்டி உள்ளது. அதற்குள் 4 பேர் உள்ளனர். அந்த பாதுகாப்பு காவலர் அவர்களின் கமாண்டோ முன்னால் வண்டிக்குள் 4 பேர் உள்ளனர். இந்த வண்டி செல்லும் போது முன்னால் உள்ள வண்டியின் பகுதி 2 பக்கங்களிலும் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் 2 பைக்குகள் வருகின்றன. திடீரென ஒரு பைக், அதன் பின்னால் வேறு 2 பைக் வருகின்றன. பின்னால் உள்ள கான்வாய், அதாவது மிகவும் பின்னால் உள்ள பாதுகாப்பு வண்டியின் பின்னால் சுமார் 6 அல்லது 8 பைக்குகள் உள்ளன என்று லாகூரில் உள்ள பத்திரிகை கூறுகிறது. இந்த சாட்சிகளை வைத்து.
நடுவில் வரும் ஒரு பைக், அதாவது முன்னால் செல்லும் கான்வாயுடன் உள்ள பைக் அல்ல, பின்னால் வரும் அதில் ஒரு பைக் திடீரென இந்த அபு கத்தாலின் வண்டியின் முன்னால் செல்கிறது. அதற்கு முன்னால் உள்ள பாதுகாப்பு வண்டி சிறிது முன்னால் நகரும். அதன் பக்கத்தில் உள்ள நபர், அதாவது பைக்கில் வந்த நபர், அதை ஓட்டும் டிரைவரை தாக்குகிறார். திடீரென முன்னால் பைக் வந்த பிறகு இந்த வண்டி வேகத்தை குறைக்கிறது. முன்னால் வந்த பைக்கில் வந்த அதன் பின்னால் ஒரு நபர் உள்ளார். சுமார் 15 முதல் 20 புல்லட்கள் அடுத்தடுத்து தாக்குகின்றன. அபு கத்தால் தாக்கப்பட்டு செல்கிறார். அவரை காப்பாற்றுவதற்காக அந்த நேரத்தில் இந்த வண்டிக்குள் உள்ள இந்த கமாண்டோ வெளியேறுகிறார். பின்னால் உள்ள வண்டிக்குள் வரும் கமாண்டோ திடீரென ஹைஃபியுடன் வெளியேறுகிறார். குதித்து வெளியேறுகிறார். அப்போது முன்னால் உள்ள வண்டி பின்னால் சென்ற பிறகு அவர்களுக்கு தெரியாது இங்கே என்ன நடந்தது என்று. அதன் பின்னால் வந்த 2 பைக்கில் உள்ளவர்கள் அவர்கள் பார்க்கவில்லை. இவர்கள் வண்டியிலிருந்து வெளியேறி இந்த கமாண்ட் பாதுகாப்பு வந்த கமாண்டோகளை பின்னால் வந்த பைக்கில் உள்ளவர்கள் தாக்குகின்றனர். அதாவது நாம் இந்த திரைப்படத்தில் பார்ப்பதை விட அதிக அழகாக டிராஃப்ட் செய்து ஹோம்ஒர்க் செய்த முறையில் இதை செய்துள்ளனர். அதன் பிறகு வேறு ஒரு பைக்கில் ஒருவர் தனியாக வருகிறார். அங்கு நிறுத்துகிறார். அதன் பிறகு அவர் உறுதிப்படுத்துகிறார். மக்கள் அப்போதே சேர்ந்து கொள்கிறார்கள். இந்த அபு கத்தால் தாக்கப்பட்டு முடிந்தது. அதாவது கொல்லப்பட்டார் என்று உறுதிப்படுத்திய பிறகு அவர் சிறிது நடந்து மாறிய பிறகு வேறு ஒரு பைக் அங்கு நிறுத்தப்பட்டிருந்தது. அதில் ஏறி செல்கிறார். யாரை பற்றியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுதான் மிக அழகான அண்டர் கவர் ஆண்டு கவர்ட் ஆபரேஷன் என்று கூறப்படுகிறது. அழகாக எக்ஸிக்யூட் செய்துள்ளனர். இதற்குள் உறுதியாகவும் மகிழ்ச்சி உள்ளது. எத்தனை குழந்தைகள், எத்தனை பேரை கொன்ற ஒருவரை மிக அழகாக ஹாலிவுட் திரைப்படத்திற்குள் கூட காட்டாத முறையில் அடித்து தள்ளி தூரத்தில் விட்டனர். அதனுடன் ஹஃபீஸ் சயீத்திற்கு கூட பயம் ஏற்பட்டது. அவரை பார்க்க வந்த மருமகனையே தாக்கினர். அவருக்கும் பயம் ஏற்பட்டது. சிறைக்குள் யாராவது நுழைந்து அவரை தாக்குவார்களா என்று. அதாவது பாகிஸ்தான் கூட நிலைகுலைந்து போனது. பாகிஸ்தான் நிதி அளிக்கப்பட்டது இந்த லஷ்கர் ஏ தொய்பா. அவர்கள் உலகளவில் நிறைய பணத்தை திருப்பி விடுகிறார்கள். இந்த காஷ்மீர் பிரச்சனையை மையமாக வைத்து இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று கூறப்படுவதன் இந்த அதற்கு ஒரு மதத்தையும் சேர்த்து கலந்து உருவாக்கிய ஒரு பொருளாகும் லஷ்கர் ஏ தொய்பா. அதுதான் இந்த ஹஃபீஸ் சயீத் என்று கூறப்படும் அந்த மாபெரும் தீயவன் செய்தது. இப்போது நீங்கள் மும்பை தாக்குதல் தெரியும், எத்தனை பேரை கொன்றார்கள். அதன் பின்னால் விளையாடியது இந்த அபு கத்தாலும் இந்த ஹஃபீஸ் சயீத்தின் தான் அதன் தலைவன். ஏனெனில் அவரும் அன்று அங்கு செயல்பாட்டில் இருந்த நேரடியாக தொலைபேசியில் பேசிய நிகழ்வுகள் அனைத்தும் இந்திய ஊடகங்களில் வெளியிடப்படுகின்றன.
இவ்வளவு கூறும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த நமது அறியப்படாதவர்கள் என்று கூறப்படும் கட்சிகள் பாகிஸ்தானில் அழித்து விளையாடுகின்றனர். இவர்களுக்கு பயம் ஏற்பட்டது. இதேபோல் இவ்வளவு அரசாங்க பாதுகாப்பு மற்றும் கமாண்டோகளும் உள்ள ஜலம் என்று கூறப்படும் அந்த மாவட்டத்தின் உள்ளே செல்லும் போது, அதேபோல் நகரத்தில் நகர்ப்புற பகுதியில் செல்லும் போது, அந்த நகர்ப்புற பகுதியில் செல்லும் போது அவரை இவ்வளவு அழகாக தாக்கி அதை உறுதிப்படுத்தியுள்ளனர். அதன் பிறகு யாருக்கும் புரியவில்லை யார் என்ன என்று. மிகவும் எளிமையாக தப்பித்து விட்டார். அவ்வளவுதான் செயல்பாடு இவ்வளவு துல்லியமாக செய்யப்படுகிறது என்று கூறுவது அவ்வளவு சிறிய விஷயம் அல்ல. அதாவது முன்பு இஸ்ரேலி மொசாத் தான் இதே போல அண்டர் கவர் ஆபரேஷன் மிகவும் வெற்றிகரமாக செய்தது. இன்று உலகில் மிகவும் அழகாக இந்திய அரசாங்கம், நமது ஏஜென்சிகள் அதை மிகவும் தெளிவாக செய்கிறது. இதனுடன் இங்குள்ள பலரும் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த காங்கிரஸ் கட்சியும் மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது, இவை அனைத்தும் காங்கிரசின் காலத்தில் ஆட்சி செய்தபோது நடந்த நிகழ்வுகள். இந்த மும்பை தாக்குதல், அதேபோல் குண்டு வெடிப்பு புனித யாத்திரையின், ஏனெனில் லஜூரி அருகில் உள்ளது. முன்பு இந்த நிகழ்வுகள் அனைத்தும் காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சி செய்த போது நடந்தவை. அவர்களுக்கு கடன் தீர்த்து கொடுத்தது இந்த மோடி தலைமையிலான பாஜக ஆகும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. ஏனெனில் உன்னை விடமாட்டோம், நீ எங்கு சென்று மறைந்தாலும் உன்னை விடமாட்டோம். ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு உள்ளது, கணக்கு வழங்கும் தன்மை உள்ளது. அதுதான் கூறப்பட்டது. நீ எங்கு சென்று மறைந்தாலும் உன்னை பின்தொடர்வோம். அவன் கனடாவில் சென்றாலும் பின்தொடர்வோம். நீ எங்கு சென்றாலும் இந்த ஒரு துல்லியமான செய்தியை தான் கொடுத்துள்ளோம். பாகிஸ்தான் இராணுவத்தின் மற்றும் அங்குள்ள கமாண்டோயின் மற்றும் அரசாங்கத்தின் பாதுகாப்பு இருந்தாலும் அதற்குள் நுழைந்து தாக்குவோம், அதற்குள் நுழைந்து கொலை செய்வோம். உங்களுக்கு நினைவில் இருக்கலாம், 2 அல்லது 3 இந்தியாவில் வந்து செயல்படுத்திய தீவிரவாதிகளை சிறைக்குள் விஷம் கொடுத்து கொன்றனர். அதையும் சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு துல்லியமாக ஒவ்வொருவரையும் இலக்கு வைக்கிறார்கள். இவை அனைத்தும் உண்மையில் இந்தியாவில் மிக அழகான திரைப்படங்கள் உருவாக வேண்டும். எப்படி இந்திய ஏஜென்சிகள், இந்திய அண்டர் கவர் ஆபரேட்டர்கள் இவ்வளவு அழகாக துல்லியமாக ஒவ்வொன்றையும் செயல்படுத்தி எக்ஸிக்யூட் செய்து தாக்கி தூரத்தில் விடுகிறார்கள் என்று. இதனுடன் பாகிஸ்தானில் முழுவதும் ஒரு பயம் ஏற்பட்டது. அவர்களை ஆதரித்து பேசக்கூட மக்கள் கிடைக்காத நிலைமை ஏற்பட்டது. இது நான் கூறியது அல்ல, டான் என்று கூறப்படும் செய்தித்தாள் ரிப்போர்ட் செய்தது. ஹஃபீஸ் சயீத் என்று கூறினால் பாகிஸ்தானுக்கு இந்த காஷ்மீரில் உள்ள தீவிரவாதிகளுக்கு இந்தியாவுக்கு எதிராக பொதுவாக பேசும் ஒருவர் ஆவார். மக்களை சேகரிக்கும் மற்றும் தூண்டும் ஒருவர் ஆவார். அவருக்கு இந்த துரதிருஷ்டம் ஏற்பட்டது. இந்த லஷ்கர் ஏ தொய்பாவின் தலைவர் கமாண்டரை இந்த முறையில் கொலை செய்த பிறகு மக்களுக்கு பயம் ஏற்பட்டது. யாராவது ஒரு எழுத்து கூட எங்கேயாவது பொது மேடையில் இந்தியாவில் தாக்குதலை ஆதரித்து கூறினால் அவனுடைய வாழ்க்கை இப்படி முடியும் என்ற பயம் வந்த பிறகு அதற்கும் அமைதி ஏற்பட்டது. இதுதான் நம் நோக்கம். இதுதான் இந்தியா இருக்க வேண்டும்.
இல்லையெனில் அனைத்தும் இவ்வளவு கொலைகளும் தீவிரவாதமும் இவ்வளவு மக்களையும் கொன்று அனைவரும் மிகவும் சுகமாக அங்கு சென்று அங்கு வாழலாம் என்று நினைத்தால் அது தவறு. பல முறை அறியப்படாதவர்கள் அங்கு நுழைந்து அங்கு அழித்து விளையாடுகின்றனர். இவர்களை தொட முடியாது. சிந்தித்து பாருங்கள், இவர்களை தொட முடியாது. யார் என்ன என்று தெரியாது. மிக அழகான அண்டர் கவர் ஆபரேஷன் ஆகும். இந்தியா பாகிஸ்தானை மீறி உலகில் எங்கும் நடத்துவது. ஒரு இந்தியனின் வாழ்க்கைக்கு மதிப்பு உள்ளது. நீ அதற்கு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த செய்தியை தான் மோடி அரசாங்கம் அனைத்து தீவிரவாதிகளுக்கும் அவர்களை ஆதரிப்பவர்களுக்கும் கொடுத்துள்ளது. அதாவது நீ விலை கொடுக்க வேண்டியிருக்கும், அவ்வளவுதான்.